Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் வந்து எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ ப்ரமோவில் பார்த்த மாதிரி காவேரியும் விஜயும் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற அந்த சீன் இன்றைக்கி வந்து வந்துருச்சு சீனில். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து காவேரி அழுகிற ஸ்டேஜுக்கு போனோடனே அவர் மீட் எடுத்து வராரு. ஸோ காவேரியும் நீங்கள் இந்த மாதிரி என் முன்னாடி மட்டும் பண்ணாதீங்க, நடிக்காதீங்க, ரொம்ப நீங்களும் கஷ்டத்தில், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடி, நான் பார்த்துக்கிறேன், என் காவேரி இப்படி இல்லை, ஏன் இப்படி நீ ஃபீலிங்ஸ் ஆகி பாப்பா ஃபீலிங்ஸ் ஆகி என்னை வந்து ரொம்ப ஃபீலிங்ஸில் தள்ளிடாதீங்க, சிரிடி சிரி, அழகு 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 என் காவேரி அப்படின்னு அவர் சொல்கிற அந்த டைலாக்கு சான்ஸே இல்லை. நிஜமாகவே காவேரி அவங்க சிரிப்பு சிரித்தோடனே அந்த ரெண்டு பேர் முகத்துலேயே வந்து அந்த சிரிப்பு மலருது. கோவத்துலேயும் அந்த துக்கத்துலேயும் வந்து ரெண்டு பேர் முகத்துலேயும் அந்த சிரிப்பு மலர ரெண்டு பேருமே அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் செம்மையாக வந்திருக்குதுங்க. எஸ், இந்த சீன் நல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு வழியாக காவேரி அவர் தேத்தி அனுப்பிச்சிடறாங்க. பட் டைம் ஆகிடுச்சு, ஏமா கிளம்பு டைம் ஆகிடுச்சின்னு சொன்னோடனே அவங்க பிரிய முடியாமல் கைகளை கோர்த்து அந்த தலையும் தலையும் ஒன்றையாக வச்சு பிரிய முடியாத அளவுக்கு அந்த பா விட்டுட்டு காவேரி வந்து கிளம்புறாங்க. ஸோ இந்த சீன்ஸ் வந்து செம்ம அழகாக எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி அந்த நிவின் ரெண்டு பேர் மீட்டிங்க. எஸ், என்ன நிவின் கால் பண்ணிகிட்டே இருந்தேன் நேரில் பார்க்கணுன்னு, பார்க்கில் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு. எப்படி இருக்க கா ராகினி, நம்ம ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்கோம், அப்பப்போ பேசிக்கலாமே அப்படின்னு. எங்கள் மாமா எப்படி இருக்கார், நல்லா இருக்காரு அப்படின்னு. என்ன புதுசாக மாமாலாம் உன் மனசுலேருந்து அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு. சரி எங்கே இருக்கார் நான் பார்க்கலாமா என்னன்னு ராகினி விசாரிறாங்க. அவரை இப்போ பார்க்க முடியாது அப்படின்னு. சரி சரி நம்ம எப்பயும் போல் நல்லா பேசி சிரிச்சுக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராக்கவே முடியுது. அடுத்து காவேரி வந்து வீட்டுக்கு வந்தோடனே யமுனா அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஏய் என்னடி நீ இன்னும் உள்ள வீட்டுக்கு போலியா, போடி கிளம்புடின்னு. அவங்க அம்மா வந்து ஏன் ஏன்டி என்னாச்சு, சரி மிஸ் அப்பளம் மிஷின் பார்க்க போகிறேன்னு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. கங்கா வந்து சமாளிக்கிறாங்க. ஏம்மா அவள் டயர்டாக வந்திருப்பா, டயர்டாக வந்திருக்கா தான் யமுனா கிட்ட இப்படி பண்ணிகிட்டு இருக்காளா அப்படின்னு. சரி நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே கூப்பிட்டு போயிட்றாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கங்கா காவேரி இந்த மாதிரி என்னடி இப்போ மாமா சொன்னார் பார்க்க முடியல அப்படின்னு, என்னாச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறத வந்து யமுனா வந்து வெளியே இருந்து ஒட்டு கேட்குறாங்க. ஒட்டு கேட்குறத வந்து சாரதாம்மா பார்த்துறாங்க. என்னடி என்ன பண்ணிகிட்ருக்குற அப்படின்னு சொல்லி இப்படி வாடி நிறுத்து, என்ன அம்மா சத்தம் போடாத சத்தம் போடாதுன்னு அவங்க சத்தத்தை கேட்டு.